அல்லா பாலி, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். உன்னை நீ முதலில் அறிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட நேரம், என் நண்பர்கள் யார், சத்துருக்கள் யார், இது எந்த நாடு, எனது வருமானம் என்ன, செலவு என்ன, நான் யார், என் வலிமை யாது, இப்படிப்பட்ட பற்பல விஷயங்களை இடைவிடாது யோசித்து கொண்டே நீ இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சிந்தனையாளர்கள் அனைவருமே ஞானத்தை பற்றி கூறியிருக்கின்ற முறை ஒரே மாதிரியாகத்தான் உள்ளது. அதுதான் அதுதான் தன்னை அறிதல். தன்னை பற்றிய முழு விவரங்களையும் அறிந்து கொண்ட பிற்பாடு அறிவதற்கு வேறேதும் மீதம் இருப்பதில்லை. உண்மையில் உண்மையில் ஜீவனும் இறைவனே இறைவனே வெவ்வேறு விதமான மாறுபாடுகளிலே கட்டுண்டு அது தகாத முறையிலே தென்படுகிறது. ஆனால் என் அன்பு பிள்ளையே, அதற்குள்ளாக விலை மதிப்பில்லாத பொக்கிஷம் பொதிந்து கொண்டிருக்கிறது. உன்னால் உன்னால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு வலிமையினுடைய மையமாக அது அமைந்து உள்ளது. எல்லா துன்பங்களுக்கும் உன்னுடைய எல்லா இன்னல்களுக்கும் மூல காரணமே நீ, நீதான். அதை அறியாமல் இருப்பதுதான் உன்னை பற்றி அறிந்து கொள்கின்ற மேலான அறிவை பெற்றுவிடில் உனக்கு துன்பமே இருக்காது. ஆத்ம ஸ்வரூபத்தை அனுபவத்தின் மூலமாக நீ பெற வேண்டும். உனக்கு நான் என்பதே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கையிலே எனக்கு ஜனன மரணம் எது? நான் உடல் இல்லை, அதனால் எனக்கு பசி தாகம் ஏது? நான் சித்தமும் அல்ல, அதனால் எனக்கு சுக துக்கமும் கிடையாது என்று நீ உணர வேண்டும். உன்னை பற்றி சரியான அறிவு ஏற்பட்டு விட்டால் அதுவே உண்மையான அறிவு ஆகும். அந்த நிலையில் எல்லா பொருட்களின் தன்மையை உணர்ந்து அவற்றை தகுந்த முறையில் பயன்படுத்தவும் தெரிந்து கொள்ள முடிகிறது உனக்கு. எந்த முறையில் பார்த்தாலும் உன்னை அறிந்து கொள்ளும் அறிவே இயல்பானதாகவும் உயர்ந்ததாகவும் கருதப்படுகிறது. நீ மற்றவற்றை அறிவதை விட, இந்த உலகத்திலே தேடி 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 அறிவை பெறுவதை விட, மற்றவர்களை பற்றி அறிந்து கொள்வதை விட உன்னை உன்னை நீ அறிந்து கொள்வதுதான் உயர்வான ஒன்று.
யாராவது ஒருவனிடத்திலே போய் நீங்கள் யார் என்று கேட்டால் அவன் தனது ஜாதி, குலம், தொழில், பதவி அல்லது தான் பின்பற்றுகின்ற சம்பிரதாயம் பற்றியெல்லாம் சொல்லத் தொடங்குவான். தன் இருப்பிடம், தொழில் ஆகியவற்றை பற்றிய விவரங்களை கூறுவான். கேள்வி கேட்டு கேட்பதற்காக கூறப்படும் பதில் இது. இது மட்டுமல்ல, பதில் கூறுபவன் தன்னை பற்றி அறிந்து கொண்டும் தன்னை பற்றி அறிந்து கொண்டிருக்கும் தகவலே இதுதான். மனிதன் மனிதன் தன் அடையாளத்தை இப்படிப்பட்ட உடல் சம்பந்தப்பட்டதாகவே நினைப்பதனால் அதே உணர்விலே அதே உணர்விலே ஆழ்ந்து விடுகிறான். நீயும் கூட அப்படித்தான் இருக்கிறாய். வம்சம், குலம், தொழில், பதவி ஆகியவை உன்னுடைய உடல் சம்பந்தப்பட்டவை. உடல் என்பது ஒரு கருவியாக இருந்தாலும் அறியாமையினால் நான் என்பது இந்த சரீரம்தான் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். உடலின் தன்மையையும் தன்னுடைய தன்மையையும் ஒன்றென நினைக்கிறாய். இந்த குழப்பத்தாலேயே, இப்படிப்பட்ட குழப்பத்தினாலேயே வாழ்க்கை அநேக துன்பங்களுக்கும் கவலைகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் இருப்பிடம் ஆகிவிடுகிறது. நீ நீ உடலில் வாழ்கிறாய் என்பது சரி, இந்த உடலுக்குள்ளாக வாழ்கிறாய் என்பது சரி. ஆனால் உடல்தான் நீ என்கின்ற எண்ணம் தான் தவறு என்று உன்னுடைய அப்பா அடிக்கடி உனக்காக சொல்லி வருகிறேன் சொல்லி வருகிறேன். இந்த உடலிலிருந்து உயிர் வெளியேறிவிட்டால் அதிலுள்ள எந்த பொருளும் குறைவதும் இல்லை, கூடுவதும் இல்லை. இருந்தாலும் அது பயனற்றதாகி விடுகிறது. சிறிது நேரம் வைத்திருந்தாலும் இறந்த உடல் அழுகி துர்நாற்றம் அடிக்க துவங்குகிறது. அதில் பூச்சி புழுக்கள் உண்டாக துவங்குகின்றன. உடல் என்னவோ அதே உடல்தான், அதே உடல்தான். ஆனால் உயிர் பிறந்தது உயிர் பிரிந்ததும் சீர்கேட்டை அடைகிறது. இதனால் உனக்கு தெளிவாவது என்னவென்றால், மனிதன் உடலில் வசிக்கிறானே அன்றி அவன் உடலிலிருந்து வேறுபட்டவன். இந்த உடலிலிருந்து வேறுபட்ட ஒன்றே ஆத்மா எனப்படுகிறது. உண்மையில் அதுதான் மனிதன், அதுதான் நீ, அதுதான் நீ. அதைத்தான் புரிந்து கொள், புரிந்து கொள், புரிந்து கொள் என்று சொல்லிக் கொண்டு வருகிறேன். ஆனால் என்ன அது என்று கேட்டால் அதன் பதிலாக நீ பெறுவது நான் என்பது ஆத்மாவே, நான் என்பது ஆத்மாவே. உடலும் ஆத்மாவும் வெவ்வேறு ஆனவை, வெவ்வேறு ஆனவை என்பதை மட்டும் நீ பலரும் சொல்ல கேட்டிருக்கிறாய். இந்த சித்தாந்தத்தை நீயும் ஒப்புக்கொண்டு ஆக வேண்டும். இந்த சித்தாந்தத்தை சிலர் ஒப்புக்கொள்ளாமலும் இருக்கலாம். இது சித்தாந்தம் என்கின்ற முறையில் எப்படி எல்லோருக்கும் உடன்பாடாய் இருக்கிறதோ அந்த முறையிலேயே நடைமுறையில் எல்லோராலும் ஒப்புக்கொள்ளப்படாமலும் இருக்கிறது. இந்த உடலேதான் எல்லாமே என்பது போல அனைவரது நடவடிக்கையும் இருக்கிறது இந்த உலகத்திலே. உடலால் உடலால் ஏற்படும் லாப நஷ்டமே அவர்களது லாப நஷ்டமாய் உள்ளது. எந்த ஒரு மனிதனையும் அவன் செயலையும் கூர்ந்து கவனித்து அவன் என்ன எண்ணுகிறான், எதை எண்ணுகிறான், எதை என்று கவனித்தோ என்று கவனித்தோ அவனுடைய தன் உடலை பற்றித்தான் எண்ணுகிறான் என்பதை கவனித்தோ ஒரு காரியம் செய்தாலும் அதை மையமாக வைத்தே அதற்காகவே எல்லாம் செய்கிறான் என்பது மட்டும் புலப்படும். அவன் தன்னுடைய உடலைத்தான் தன்னுடைய உடலைத்தான் நான் என்பதாக எண்ணுகிறான். உடல் என்பது ஆத்மா குடியிருக்கும் ஒரு கோவில். அதை சீரோடு சுத்தமாக நல்ல முறையிலே வைத்துக் கொள்வதற்கான காரியங்களை நீயும் செய்ய வேண்டும். நீ குடியிருப்பது உன்னுடைய உடல் என்கின்ற கோவில். இவ்வாறு வைத்துக்கொள்வது இன்றியமையாதது ஆகும். ஆனால் அதற்காக உடலேதான் பிரதானம் என்று நினைத்து கொண்டு அதையே நிரந்தரமான ஒரு குடி ஒரு குடியிருக்கின்ற வீடு என்று நினைத்து கொண்டு உண்மை நிலையை மறந்து விடுவதும் நன்மை பயக்காது. உடலை உடலை தானாக எண்ணிக்கொண்டு அதனுடைய லாப நஷ்டத்தையே தன்னுடைய லாப நஷ்டமாக நீ எண்ணுவதனால் உனக்கு உண்மையிலேயே பயன் தரக்கூடிய நல்லவற்றை நீ மறந்து போகிறாய். இந்த மறதியினால் தான் ஏற்படுகின்ற விளைவு உன்னுடைய வாழ்க்கையை கரடு முரடதானாகவும் கரடு முரடு உள்ளதாகவும் இனிமையற்றதாகவும் ஆக்கி விடுகிறது. ஆத்மா உடலிலிருந்து வேறுபட்டது. உடல் ஆத்மா இரண்டின் சுய தேவைகளும் மாறுபட்டவை. உடலின் சுய தேவைகளை பூர்த்தி செய்ய இந்திரியங்கள் பயன்படுகின்றன. இந்திரியங்களும் மனமும் எப்பொழுதும் உடலுக்கு உடலுக்கு முதன்மை அளித்து அதை ஒட்டியே சிந்திக்கவும் செயல்படவும் செய்கின்றன. சுவையுள்ள ஒரு சுவையுள்ள உணவு அல்லது அழகிய ஆடை அணிகள், கண்ணுக்கு விருந்தான காட்சிகள், இனிய ஒலிகளை கேட்டல், அழகான பெண், பற்பல விதமான இன்பமூட்டக்கூடிய நுகர்பொருள்கள் ஆகியவற்றை பெற்று நுகர்வதே இந்திரியங்களினுடைய வேட்கையாக இருக்கிறது. இவற்றை நிறைவேற்றுவதிலேயே பெரும்பாலும் வாழ்நாள் முழுவதும் உனக்கு கழிந்து போகிறது கழிந்து போகிறது. எதற்காக வந்தாயோ, எதை தேடி வந்தாயோ, எதற்காக நீ அனுப்பப்பட்டாயோ அதை மறந்து விடுகிறாய் அதை மறந்து விடுகிறாய். இப்படிப்பட்ட வேட்கையை நிறைவேற்றுவதிலேயே உனக்கு வாழ்நாள் முழுவதும் கழிந்து போகிறது. உயர்ந்த பதவி, அளவற்ற செல்வம், எங்கும் பரந்த உலகிலே புகழ், அதிகாரம், மற்றவரை அடக்குவது ஆகியவை உன்னை ஆட்டி வைக்கின்ற ஆசைகளாக இருக்கிறது. இந்த ஆசைகள் வலுவிழைந்து வலுவிழந்து போகின்ற பொழுது நீ வயதாகி விடுகிறாய். இது வய வலுவை அடைந்து இருக்கின்ற பொழுது நீ வயதோடு இருக்கிறாய். இது பேராசையாகின்ற பொழுது அவற்றை நிறைவேற்றி கொள்ள நீ எதை வேண்டுமானாலும் செய்கிறாய், செய்யலாம் என துணிகிறாய். சுயநலத்தில் தான் சுயநலத்தில் தான் உன்னுடைய வாழ்க்கையே ஓடிக்கொண்டிருக்கிறது. நினைத்ததை அடைவதற்காக நீ சுற்றுகிறாய், சுழலுகிறாய், உழைக்கிறாய் உழைக்கிறாய், கண் விழிக்கிறாய், கதறுகிறாய். நீ மேற்கொள்கிற வழி சரியானதா இல்லையா என்பதை கூட சிந்திப்பதற்கு உனக்கு நேரம் இல்லை. இதுவே இதுவே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொருவனுக்கும் பாவங்களுக்கும் கர்மாக்களுக்கும் காரணமாக அமைந்து விடுகிறது. இதை புரியாமல் இதை புரியாமல் நான் என்பதை அறியாமல் நீ நாணி குனிந்து பிறகு வாடுகிறாய், வதைகிறாய். அப்பா சொல்கிறேன், உன்னை உன்னை அறிந்து கொள். உன்னை அறிந்து கொண்டால் உன்னை அறிந்து கொண்டால் இந்த உலகம் உன்னை அறிந்து கொள்ளும். நானும் நானும் உன்னை மதிப்பேன். இப்பொழுது இருப்பதைப் போல எப்பொழுதும் நீ என்னுடைய பிள்ளையாக இருக்க வேண்டும். மாறவே கூடாது. உன்னை நீ அறிந்து கொண்டிருக்கிறாய். திடீரென்று மறந்து போகாதே. நீ யார் என்பதை மறந்து போகாதே. நீ நீ நானாகும். நீதான் நான், நான் தான் நீ. என்னுடைய ஒரு சிறு துளிதான் நீ. அதை அறிந்து கொண்டாயானால் இந்த உலகத்திலே உனக்கு ஒரு துன்பமும் வராது. நான் இருக்கிறேன், உனக்கு அப்பா இருக்கிறேன். அறிந்து கொள், நான் சொல்வதை புரிந்து கொள். நலமாக இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.